Hello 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 hello. ஏத்துட்டேன் ஏத்துட்டு என்ன இருக்கேன்னு சொன்னேன்.
Hello
hello sir போச்சுருங்க. ஹலோ தம்பி வணக்கம், எல்லாத்துக்கும் வணக்கம். Hello hello
hello.
சீரான விஜயன் முன்னால், அந்த சீரான விஜயன் முன்னால் செய்கின்ற தபசு தன்னை ஆராய்ந்து தமிழ் அர்ஜுனன் தபசு தன்னை நான் பாடு.
சீரான செய்ய
பகடையாடி நாடிழந்து நாங்கள் பகடையாடி நாடிழந்து இந்த பாரவான வந்தோம் ஐயா. இப்ப சூதாடியே நாடிழந்து இந்த சூரவன வந்தோம் ஐயா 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 ஐயா.
ஐயா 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 ஐயா.
அகில முனை புகழும் அகரமதானமான
அகிலமெல்லாம் புகழும் அகரமதானமா அம்மா.
hello hello.
அகில முனை புகழும் அகரமதானமா அகில உன்னை புகழும் அகரமுத்தாலம்மா அன்புடனே என்னை ஆதரிப்பாய் தாயே தேர்ப்பாயோ பாமலைதான் பாமலைதான் பாமலைதான்.
அன்புடனே என்னை ஆதரிப்பானியே, அன்புடனே என்னை ஆதரிப்பானி தேன் பாடும் பாமலைதான் பாமலைதான் பாமலைதான்.
ஊட்டி வளர்த்து என்னை உலகுக்கு காட்டி வைத்தாய், ஊட்டி வளர்த்து என்னை உலகுக்கு காட்டி வைத்தாய், வாழ்த்தி வரம் கொடுத்து வளமளிப்பாய் தாயே.
ஊட்டி வளர்த்து என்னை உலகில் வாழ்த்து வைத்து வாழ்த்தி வரம் கொடுத்து வாழ வைத்தாய் நீயே.
அன்பை ஊட்டி அறிவை ஊட்டி இசையை ஊட்டி கலையை ஊட்டி,
அறிவை ஊட்டி இசையை ஊட்டி கலையை ஊட்டி,
ஊட்டி வளர்த்து என்னை உலகுக்கு காட்டி வைத்து வாழ்த்தி வரம் கொடுத்து வரமளிப்பாய் தாயே தேர்ப்பாயோ பாமலைதான் பாமலைதான் பாமலைதான்.
ஊட்டி வளர்த்து என்னை உலகில் காட்டி வைத்து வாழ்த்தி வரம் கொடுத்து வாழ வைத்தாய் நீயே தேன்பாடும் பாமலைதான் பாமலைதான் பாமலைதான்.
தினமுனை நான் தொழுவேன். தினமுனை நான் தொழுவேன் எனக்கரு புரிவாயே, தினமுனை நான் தொழுவேன் எனக்கரு புரிவாயே தேவி பராசக்தியே.
எனக்கு வழி தருவாய், எனக்கு வழி தரும் தேவி பராசக்தியே.
அகிலமுனை புகழும் அகரமுதாலம்மா அன்புடனே என்னை ஆதரிப்பாய் தாயே தேன் பாயோ பாமலைதான் பாமலைதான் பாமலைதான். வணக்கம். பேரன்புமிக்க பெரியோர்களே.
மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய தாய்மார்களே, நண்பர்களே, நாடகக்கலை ரசிக பெருமக்களே, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் மண்ணை பொன்னாக்கும் மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களே, தென்னகத்தில் நாடகக்கலைக்கு ஊக்கமும் உற்சாகம் கொடுத்து அமர்ந்திருக்கக்கூடிய ரசிக பெருமக்களே, படித்து பட்டம் பெற்ற பண்புள்ள தோழர்களே, பாவலர்களே, நாவலர்களே, வணிக குல பெருமக்களே, உங்கள் அத்தனைவர்களுக்கும் எங்களுடைய சார்பாக, எங்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இதோ இந்த மகாபாரதத்தில் ஒரு பகுதியான அர்ஜுனன் தபசு, ஏலகண்ணி கனவு, ஸ்ரீ பாசுபத அஸ்திரம் என்று சொல்லப்பட்டு இந்த நாடகத்திலே பாண்டு மன்னனுக்கும் குந்திமா தேவிக்கு ஜனித்த பஞ்ச பாண்டவர்களில் ஒருவன் தருமனாகிய என்னுடைய முடிசாய்ந்த வணக்கத்தை கரங்கொப்பி வணங்கி நல்லதோர் நாடகத்தை ஏற்பாடு செய்த ஊர் பொதுமக்கள் அத்தனைவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, நாடகம் என்பது இன்று நேற்று முளைத்த காவியம் அல்ல, 1000 ஆண்டுகளுக்கு முன்பதாக தில்லை நடராஜன் தெரு தெருவாக ஆடிய நாடகம். அப்பேற்பட்ட நாடகத்திலே நடிக்க வந்திருக்கக்கூடிய எனக்கும் என்னை சார்ந்த கலைஞர்களுக்கும் காலை கதிரவன் உதிக்கும் வரை உங்களுடைய ஊக்கமும் உற்சாகமும் மிக மிக தேவை என கேட்டுக்கொண்டு, ஆயக்கலை 64 முதன்மையான கலை நாடகக்கலை. அப்பேற்பட்ட நாடகத்தை கண்டுகளிக்க வந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனைவர்களுடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கி இந்த தர்மராகிய என்னுடைய கதாபாத்திரத்தை துவங்குகிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், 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 வணக்கம். இதோ எங்கள் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே.
இதோ எங்கள் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே.
இதோ எங்கள் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறார்.
இதோ எங்கள் தெய்வம்
முன்னாலே
நான் ஒரே ஒரு புன்னகையில்
கண்டேனே. அவன் பூவிரியும் சோலையிலே மணப்பான், இசை பூங்குயிலின் தேக்குரலால் இனிப்பான்.
பூவிரிய சோலையிலே மணப்பார், இசை பூங்குரல் என் குரலால் இனிப்பார்.
குளிர் மேகமென தாகத்தையே தணிப்பான், தளிர் கொடி விளையும் கனிகளிலே இனிப்பார். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறார்.
இதோ எங்கள் தெய்வம்
முன்னாலே
நான் ஒரே ஒரு புன்னகையில்
கண்டேனே.
பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பிறர் நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வோ.
கல்வி தினோ நல நினைக்கும் நீ வளர்த்த செல்வம்.
பிறர் உழைப்பினிலே உனக்கு இருக்கும் இன்போ, இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறார்.
இதோ எங்கள் தெய்வம்
முன்னாலே
நான் ஒரே ஒரு புன்னகையே
கண்டேனே. தன் வியர்வையிலும் உழைப்பினிலும் வாழ்வை கண்டு அனுதினமும் தொழில் புரியும் ஏழை. தன் வியர்வையிலும் உழைப்பினிலும் வாழ்வை கண்டு அனுதினமும் தொழில் புரியும் ஏழை. அவன் இதழ் மலரும் சிரிப்பொலியை கேட்டேன், அந்த சிரிப்பினிலே இறைவனை நான் பார்த்தேன். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறார்.
இதோ எங்கள் தெய்வம்
முன்னாலே
நான் ஒரே ஒரு புன்னகையே
கண்டேனே. பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறார்.
இதோ எங்கள் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையே கண்டேனே.
ஆஹா, ஓ, ஆஹா. நன்றி நன்றி. ஆனால் தூதுதேசம் அஷ்டாபுர நாட்டிலே பாண்டு மன்னனுக்கும் குந்திமா தேவிக்கு ஜனித்த தருமன், வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்று சொல்லப்பட்ட 5 பஞ்ச பாண்டவர்கள் பிறந்து சீரோடும் சிறப்போடும் ஆண்டு வந்தோம் அஷ்டாபுர நாட்டிலே அண்ணன் தம்பிகளை பெருமை. அப்படி அண்ணன் தம்பிகள் ஐவரும் வில்வித்தை, மல்யுத்தம், யானையேற்றம், குதிரையேற்றம் என்று சொல்லப்பட்ட அத்தனை சிறந்த விளங்கு அஷ்டாபுர நாட்டில் ஆண்டு வருகிற தருவாயிலே எங்களுடைய பெரிய தந்தை பெற்றெடுத்த வணங்காமணி மன்னன், மச்ச திரேகம் படைத்தவன், தேவர்களை பார்த்தாலும் அஞ்சாதவன், குருவுக்கே மரியாதை செலுத்தாதவன் அந்த துரியோதனன் என்று சொல்லப்பட்ட துரியோதனனும் அவருடைய அண்ணன் தம்பிகள் 99 பேர்களும் சல்லியன், சகுனி, நேசன், கீசன் என்று சொல்லப்பட்ட அனைவரும் ஒன்று கூடி அவருடைய மாமனாகிய அந்த சகுனியுடைய சூழ்ச்சியால் அந்த பாண்டவர் கூட்டத்தை அழிக்க வேண்டும் என்று சொல்லி என்ன நினைத்தார்கள். இந்த அண்ணன் தம்பிகள் ஐவருக்கும் பாதி நாடு, நாம் 99 பேர்களுக்கு மீதி நாடா என்று சொல்லி எங்களை எப்படியாவது கெடுக்க வேண்டும், நாடு கடத்த வேண்டும், நாடு நகரங்களை அபகரிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த துரியோதனன் எத்தனையோ கொடுமைகளை செய்தான் அஸ்தினாபுர நாட்டிலே இந்த அண்ணன் தம்பிகள் ஐவருக்குமே.
அப்படி அஸ்தினாபுர நாட்டிலே எத்தனை கொடுமைகள் செய்தாலும் எங்களுடைய ஆபத்து பாண்டவன் இந்த உலகத்தினுடைய ஈரடியை ஓரடியாக அளக்கக்கூடிய அந்த எம்பெருமானுடைய கிருபையால் நாங்கள் அண்ணன் தம்பிகள் ஐவருமே தப்பி பிழைத்தோம். கடைசியாக அந்த சண்டாள பாவி துரியோதனை என்ன நினைத்தான்? போரினால் வெல்ல முடியாத பாண்டவர்களை சூழ்ச்சியால் தந்திரத்தால் அழிக்க வேண்டும் என்று சொல்லி அண்ணவன் எங்களுக்கு ஒரு அழைப்பு கொடுத்தார். என்னவென்றால், எங்களுடைய நாட்டிலே நான் ஒரு அரக்கமா மாளிகை உண்டு செய்திருக்கிறேன். அந்த அரக்கமா மாளிகையினுடைய விழாவுக்காக நீங்கள் அண்ணன் தம்பிகள் ஐவருமே வர வேண்டும் என்று சொல்லி எங்களை வரவழைத்தார். அப்பொழுது கருத்ததெல்லாம் தண்ணீர், வெளுத்ததெல்லாம் பால் என்று நினைத்த நான் என்னுடைய தம்பிமார்களை அழைத்துக் கொண்டு நாங்கள் அண்ணன் தம்பிகள் ஐவரும் எங்கள் ஐவருக்கும் தேவியாகிய திரௌபதி நாங்கள் ஆறு பேருமே புறப்பட்டோம். அந்த துரியோதனுடைய அரச சபையை நோக்கி புறப்பட்டோம். அங்கு சென்று விருந்து சாப்பிட்டு விட்டு நாங்கள் சற்று களைப்பாரி கொண்டிருக்கிற தருவாயிலே அந்த துரியோதன் தெரிவிக்கிறார், அண்ணா, நாம் அனைவருமே இப்படி இருந்தால் என்ன, சற்று நேரம் பொழுதுபோக்காக பகடை ஆடலாம் என்று தெரிவித்தார். அப்பொழுது நான் தெரிவித்தேன், வேண்டாம் தம்பி, பகடை ஆடுவது குற்றம் என்று சொன்னேன். அண்ணா, நாம் விளையாடுவதோ பொழுதுபோக்காக்கத்தானே என்று சொல்லி அண்ணன் தெரிவித்தார். அந்த நேரத்திலே சரி என்று ஒற்றுக்கொண்டு நாங்கள் அண்ணன் தம்பிகள் ஐவரும் ஒருவருமாக அந்த சகையினுடைய துணையோடு துரியோதனன் இன்னொரு புறமாக நாங்கள் அனைவருமே ஒன்று கூடி பகடை விளையாடினோம். அப்படி விளையாடி முடித்துவிட்டு அப்பொழுது தெரிவிக்கின்றான் துரியோதனனாகப்பட்டவன், அண்ணா, இப்படியே வெறுமனே விளையாடி கொண்டிருந்தால் என்ன, ஏதாவது பந்தயம் வைத்து விளையாடும் என்று சொன்னார். அப்படி என்றால் எதை வைத்து விளையாடும் என்று சொன்ன பொழுது, இந்த அஷ்டாபுர நாட்டிலே பாதி நாடு உங்களுக்கு, பாதி நாடு எனக்கு, ஆகையினால் நாம் முதலாவதாக நாடு நகரங்களை வைத்து விளையாடலாம் என்று தெரிவித்தார். சரி என்று ஒத்துக்கொண்டு முதலாவது பகடையிலே நானும் என்னுடைய தம்பிமார்களும் நாடு நகரங்களை வைத்து சூதாடினோம். அந்த நேரத்திலே அந்த சண்டாள பாவி அந்த சகையினுடைய சூழ்ச்சியால் நாங்கள் அண்ணன் தம்பிகள் ஐவருமே எங்களுடைய நாடு நகரங்களை இழந்து விட்டோம் அந்த துரியோதனத்திலே. அப்படி நாடு நகரங்களை இழந்த காரணத்தினால் அண்ணவன் தெரிவித்தான் துரியோதனன், அண்ணா தருமண்ணா, கலங்க வேண்டாம், உங்களுடைய தம்பிமார்களை வைத்து விளையாடுங்கள், இழந்த நாடு நகரங்களை மீட்டு விடலாம் என்று தெரிவித்தார். அப்பொழுது சரி என்று ஒத்துக்கொண்டு என்னுடைய தம்பிமார்களை வைத்து விளையாடினேன். அப்படி விளையாடி பொழுது இரண்டாவது ஆட்டத்திலே தோற்றுவிட்டேன் அந்த துரியோதனத்திலே. அப்படி தோற்ற காரணத்தினால் கலைத்த முகத்தோடு அந்த ஆட்டத்திலிருந்து இழந்து நின்ற உடனே அப்படி தெரிவிக்கிறார் துரியோதனன் என்னவென்று, அண்ணா கலங்க வேண்டாம், நாடு நகரம் போனால் என்ன, தம்பிமார்கள் போனால் என்ன, உங்கள் ஐவருக்கும் தேவையான விலை மதிக்க முடியாத பொக்கிஷம் இருக்கிறது, அந்த திரௌபதை வைத்து விளையாடுங்கள் என்று சொன்னார். அப்பொழுது நான் நாடு நகரங்கள் தம்பிமார்களை மீட்க வேண்டும் என்ற எண்ணத்திலே எங்கள் ஐவருக்கும் தேவையாகிய அந்த திரௌபதை வைத்து பகடியாடினேன். அந்த மூன்றாவது ஆட்டத்திலும் இந்த சண்டாள பாவி தோற்றுவிட்டேன் அந்த துரியோதனிடத்திலே நான்.
அப்படி தோற்ற காரணத்தினால் தான் அமர்ந்திருக்கக்கூடிய சிம்மாசனத்தை இழந்துவிட்டு எழுந்து வருகிறான் அந்த சண்டாள பாவி துரியோதனன். எழுந்து வந்தவுடனே தர்மனந்தா, பகடையினால் தோற்றுவிட்டீர்கள், சூதினால் தோற்றுவிட்டீர்கள், ஆகினால் நாடு நகரங்கள் அத்தனை இழந்து விட்டீர்கள். பகடையினால் தோற்றவர்கள் 12 ஆண்டுகள் பாராவணம் செல்ல வேண்டும். சூதினால் தோற்றவர்கள் ஒரு வருடம் அந்நியாவரிடம் செல்ல வேண்டும். அந்நியாவரிடம் என்று சொன்னால் நான் எங்கு சுத்தி பார்த்தாலும் என்னுடைய கண்களுக்கு நீங்கள் தென்படக்கூடாது. அப்படி 13 ஆண்டுகள் கழித்து 14வது வருடம் இந்த அஸ்தினாபுர நாட்டுக்கு வந்தால் 18 நாள் பாரத போர் நடக்கும். அந்த பாரத போரிலே நீங்கள் வென்றால் உன்னுடைய தம்பியாகிய அர்ஜுனன் கரத்தில் இருக்கக்கூடிய காண்டிபத்தை நான் ஏற்றினால் எவ்வளவு தூரம் சென்று வருகிறதோ அந்த இடத்தை மட்டும் உங்களுக்கு தருவேன் என்று திட்டவட்டமாக சொல்லிவிட்டான் அந்த சண்டாள பாவி துரியோதனன். சரி என்று ஒத்துக்கொண்டு நானோ என்னுடைய தம்பிமார்களை அழைத்துக் கொண்டு அந்த சபையை விட்டு வருகின்ற தருவாயிலே, துரியோதனா, தம்பிமார்களை இழந்தாய், நாடு நகரங்களை இழந்தாய், ஆனால் ஐவருக்கும் தேவியாகிய துரியோபதியை விட்டு செல்ல வேண்டும் என்று சொல்லி அன்னவன் தெரிவித்தான். மறுத்தேன். மறுத்த காரணத்தினால் அந்த சபையில இருந்த துச்சாதனன் எங்கள் ஐவருக்கும் தேவியாகிய துரோபதியினுடைய துயிலாடையை பிரித்து வைத்தார். எங்கள் ஐவருக்கும் தேவியாகிய திரௌபதியோ கத்தினால் கதறினாள். அப்பொழுது எங்களுடைய ஆபத்து பாண்டவன் கண்ணனாகப்பட்டவன் மாய துயில் கொடுத்து அன்னவளை காப்பாற்றினாள். அப்படி காப்பாற்றிய பொழுது என்னுடைய தம்பியாகிய வீமசேனன், அண்ணா எனக்கு ஆணையிடுங்கள், அவனுடைய மணிக்குடலை உழுவி தங்களுக்கு மாலையாக அணிவிக்கிறேன் என்று சொன்னார். அப்பொழுது நான் வேண்டாம் தம்பி, பொறுத்தவன் பூமி ஆழ்வான், பொங்கியவன் காடாழ்வான். அப்படி உன்னை நான் அந்த நேரத்தில் சண்டைக்கு அனுப்பிவிட்டால் தருமனோ சொன்ன சொல் மாறிவிட்டான் என்று என்னை பற்றி கேவலமாக பேசுவார்கள். வேண்டாமடா, தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் மறுபடியும் தர்மம் வெல்லும் என்று சொல்லி என்னுடைய தம்பிமார்களை அழைத்துக் கொண்டு பஞ்ச பரதேசிகளாக இந்த கானகத்திலே ஒவ்வொரு வனமாக கடந்து காய்கறிகளை தின்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவா, பார்வதா, பரமேஸ்வரா, மாயவா, யாருக்கு என்ன பாவம் செய்து